Hello friends, this is Kishi Channel. இன்னைக்கு நம்ம சேனலில் அலோவேரா soap எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து டபுள் பாயிலிங் மெத்தட் தான் பண்ணுறோம். ஸோ அதுக்காக soap பேஸ் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு அந்த டபுள் பாயிலிங் பாத்திரத்தில் போட்டுடலாம். போட்டதுக்கு அப்புறமா அது மெல்ட் ஆகுற டைம்ல நம்ம வந்து ஆலோவேரா, ஃப்ரெஷ் ஆலோவேரா கிடைச்சா ரொம்ப நல்லது. ஸோ அதை வந்து நம்ம கட் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு மிக்சியில வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம எடுத்துட்டு, ஸோ அந்த soap பேஸ் வந்து ஃபுல்லாக மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஆலோவேரா ஜூஸ் வந்து நம்ம அதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணும்போது விட்டமின் இ கேப்சூலும் ஆட் பண்ணிக்கோங்க. தென் வந்து கோகனட் ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. தென் வந்து அந்த soap மோல்டில் வந்து ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன் ரோஸ் வாட்டர். தென் வந்து அதுக்கப்புறம் அந்த சோ ஆலோவேரா சோப்பு சோப்பு வந்து அதில் ஊற்றிடுங்க. இது டென் மினிட்ஸ் நம்ம வெளியே வச்சாலே, ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு இல்லை, வெளியே வச்சாலே பார்த்தீங்கன்னா soap ரெடி ஆயிரும். ஸோ இந்த soap வந்து ரொம்பவே நல்லா ஒர்க் ஆச்சு எனக்கு. நான் ட்ரை பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு இதை வந்து சொல்லியிருக்கேன். ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. ஸோ நான் பர்சனலாக யூஸ் பண்ணேன், எனக்கு ரொம்பவே நல்ல ரிசல்ட்டே கொடுத்துச்சு. அதனால தான் நான் இந்த video போட்டிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஹேண்ட் வாஷ் பண்ணியிருந்தேன். அதில் வந்து நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் பிரைட் மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ஸோ சோப்பும் நல்லா வந்திருந்தது. ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் videos க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட கை பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டன்ட் பிரைட்டாக இருந்துச்சு. ஸோ நீட்டாகவும் இருந்தது. Thanks for வாட்சிங். பாய்.